ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாதம் ஒரு ஜெப மாதமாக நாம் அனுசரித்து வந்து வருகிறோம். இந்த நாளிலே கூட இந்த மாத தொடக்கத்திலிருந்து நாம் ஜெபித்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்தரித்து நாம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக ஏசாயா 44ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஏசாயா 44:8, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அல்லேலூயா. அன்றைக்கு ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் தேவ ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். தேவ ஜனங்கள் அவர்களை குறித்தோ அவர்களுடைய வருங்காலங்களை குறித்தோ அன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்துல நடந்த சிலை வழிபாட்டு விக்கிரக வழிபாட்டின் அவல நிலைமை குறித்தோ அவர்கள் வருத்தத்தோடு பயத்தோடு காணப்படும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக அவங்களுக்கு ஒரு வார்த்தை, அவர்களை தைரியப்படுத்துகிறதான ஒரு வார்த்தை அவர்கள் கடந்து போகிறது. நீங்கள் பயப்படாமலும் கலங்காமல் இருங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில அநேக பயப்படுகிற சூழ்நிலைகள் வரும் பொழுது, இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது கர்த்தர் அவரிடத்துல ஒரே ஒரு காரியத்தை கேட்டுக்கொள்கிறார். இப்பொழுதும் என் தாசனாகி யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள், பயப்படாதே, என்னிடத்துல திரும்பு. ஹல்லேலூயா. நாம் பயப்படுகிற சூழ்நிலை வரும்பொழுதெல்லாம், நாம் கலங்க வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். அவர் நமக்கு சொல்ல போகிற தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. பயப்படாமல் தேவனிடத்துல திரும்ப வேண்டும். அதை தான் இங்க ஏசாயா தீர்க்கதரிசி தேவதனங்களுக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த வருடத்துல 2024 முடிய போது இந்த கடைசி மாதத்துல எத்தனை ஆரம்பத்திலிருந்து எவ்வளவு அழிவுகள், ஆமென், எவ்வளவு ஒரு திடுக்கிட காரியங்கள் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு துர்ச்செய்திகளை நாம் கேட்டோம், பார்த்தோம். எவ்வளவு ஆபத்துகள், விபத்துகள், கொடூரமான விபத்துகளினால எவ்வளவு மரணங்கள், கொள்ளை வியாதினால எவ்வளவு மரணங்கள், பூமி அதிர்ச்சி, நிலச்சரிவினால எத்தனை கிராமங்கள் மண்ணோடு மண்ணாய் புதைந்து போன. ஹல்லேலூயா. வெள்ள பெருக்கினால எத்தனை மனிதர்கள் மரித்து போனார்கள். ஆமென். எவ்வளவு கொலை, கொள்ளை, ரத்த சிந்துதல், தேசத்துல போராட்டங்கள், வன்முறைகள், தீவிரவாத காரியங்கள், மத வெறியர்கள், மணிப்பூர்ல நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நமக்கு தெரியும். இந்த வருடத்துல நடந்த ஒவ்வொரு காரியங்களே நாம் குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனங்களாகிய நாம் பயப்பட்ட ஒரு பயம் வரும்பொழுது கூடவே கலக்கம் கவலை எல்லாம் வந்துடும். பயப்படுகிற ஒரு சூழ்நிலை காரணம். இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், தனிப்பட்ட உங்களை ஒவ்வொருவரை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், இஸ்ரவேலே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, தேவ ஜனமே, தேவ மக்களே, சபையே, நீங்க கேளுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். என்ன அவருடைய வார்த்தை? நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று தைரியப்படுத்துகிற வார்த்தையை கேட்டு தேவனிடத்துல திரும்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த பயப்படுகிற காரியங்களோ, அமீன், அழிவுகளோ, நாச மோசங்களோ எதுவும் வராதபடி தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு எதையெல்லாம் குறித்து நாம் பயந்து கொண்டிருக்கிறோம்? எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க. தனிமையா இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. வியாதியா? பயப்படாதீங்க. முதுமையா, வயசாயிருச்சா? பயப்படாதீங்க. ஐயோ எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லையே, பயப்படாதீங்க. அல்லேலூயா. தீய மனுஷரா, பொல்லாத மனுஷர் உங்களை சுற்றி இருக்கிறார்களா? நீங்கள் பயப்பட தேவையில்லை. தோல்வியா? பயப்படாதீங்க. வறட்சி வருதா? பயப்படாதீங்க. பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள் வரும்பொழுது நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. மரணம் வந்தா கூட நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் எப்படி நம்ம தைரியப்படுத்துகிறார்? நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஏன்னா அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த தைரியப்படுத்த தேவனை நாம் ஸ்தோத்தரித்து இந்த வேளையில ஜெபிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஒரு அருமையான ஒரு வார்த்தை ஆண்டவரே, இந்த 2024 கடைசி ஆண்டவரே, இந்த டிசம்பர் மாதத்துல நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கும்படியாய் ஆண்டவரே எங்களுக்கு தைரியப்படுத்தி வார்த்தை சொன்னதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொன்னீரே. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்னீரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. அன்றைக்கு தேவ ஜனங்களை பார்த்து சொன்னீரே, கர்த்தாவே நீங்கள் ஆண்டவரே எதிரிகளை குறித்து பயப்படாதீங்க. செங்கடல் முன்னாடி இருக்கிறதா பயப்படாதீங்க. யோர்தான் இருக்கிறதா உங்களுக்கு முன்னாடி பிரவாகித்து கொண்டு இருக்கிறதா பயப்படாதீங்க. எரிகோ போன்ற பெரிய மதில்கள் உங்களை தடையாய் இருக்கிறதா பயப்படாதீங்க. பார்வோன் என்ற சேனைகள் உங்களை சூழ்ந்திருக்கிறதா பயப்படாதீங்க. நீங்கள் நின்று கொண்டு நானே கர்த்தர் என்று பயப்படாதிருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லி அமேன் அவர்களை தைரியப்படுத்தினீரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அன்றை பவுலை பார்த்து சொன்னீர், பயப்படாதே பவுலே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொன்னீரே. உனக்கு பிராண சிநேக சேதம் வராது என்று சொன்னீரே ராஜா. அப்படியா இந்த நாளிலே கூட எங்களை ஆண்டவரே எந்த சேதமும் அணுகாதபடி ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைகளை மூடி மறைத்து ஆண்டவரே எங்களை இதுவரைக்கும் நீங்க காத்து வந்த கிருபைகளுக்காய், விடுவித்த கிருபைகளுக்காய், எங்களை தப்புவித்த கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிற ராஜா. பயப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும் பொழுது, கலங்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் வரும் பொழுது நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிற ஆண்டவரே, நீங்கள் என் பட்சத்தில் இருக்கிறீங்க, பயப்படாதீங்க. நீ கர்த்தருக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள் என்று சொன்னீரே. அந்த செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கு என்று சொன்னீரே. அப்படியாய் சொல்லி ஆண்டவரே உம்முடைய செட்டைகளிலே மறைவிலே எங்களை மறைத்து வைத்து ஆண்டவரே வருகின்ற அழிவுகளுக்கோ தீங்குகளுக்கோ ஆண்டவரே எங்களை தப்புவித்து எங்கள் குடும்பங்களை பாதுகாத்து எங்கள் சபையை பாதுகாத்து ஆண்டவரே தேவ மக்களை பாதுகாத்து இம்மட்டுமாய் நடத்தி வந்த கிருபைகளுக்காய் உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிற ராஜா, வேதத்துல அப்பா நிறைய இடங்களில நீர் பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே நீங்க எந்த சூழ்நிலையில பயப்படாதீங்க என்று சொல்லியிருக்கு தகப்பனே. ஆண்டவரே வியாதி வரும்பொழுது பயப்படாதீங்க, ஆமென், புதுமையா பயப்படாதீங்க, சோதனையா பயப்படாதீங்க, பாடுகளா பயப்படாதீங்க, உபத்திரமா பயப்படாதீங்க. எல்லாவற்றும் தாண்டி ஆண்டவர் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்கள் கரங்களை பிடித்து ஆண்டவரே நீர் நடத்தி போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். வருகின்ற 2025 கூட ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பற்றி கொண்டு ஆண்டவரே சப்பா நாங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள எல்லா அழிவுகளிலிருந்து நாசங்களிலிருந்தும் அப்பா இயற்கை சீற்றங்களிலிருந்து ஆண்டவரே எங்கள் தேசத்தை தீய மனிதர்களிடம் இந்த பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் எங்களை நீர் தப்புவிக்க போற கிருபைகளுக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மீதியான நேரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனம் மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.